மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், எப்படியும் இந்த திமுக விடிய ஆட்சியை வந்து வீட்டுக்கு அனுப்பியே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு. அப்படி அவர் பல மாவட்டங்கள்ல சுற்றுப்பயணம் செஞ்சுட்டு இருக்காரு. பல இடங்கள்ல பல அறிக்கைகளும் பல விஷயங்களையும் பேசிட்டு இருக்காரு. இப்படி அவர் பேசும்போது பாத்தீங்கன்னா நிறைய கான்ட்ரவர்சிஸ் வந்து கிரியேட் ஆகுது. அப்படி சமீபமா அவர் பேசின ரெண்டு விஷயங்கள் ரொம்ப கான்ட்ரவர்சியா பார்க்கப்படுது. ஒண்ணு வந்து பாஜக கிட்ட ஏமாற நாங்க ஒண்ணும் ஏமாளி இல்லை அப்படின்னு சொல்லி பாஜகவை குற்றம் சாட்டுற மாதிரி பேசியிருக்காருன்னு சொல்லி பெரிய விவாதமாயிருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமான கூட்டணி அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மெகா கூட்டணியா நாங்க வந்து சூப்பரா களத்துல இருப்போம், திமுகவை வீட்டுக்கு அனுப்பியே தீருவோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த மெகா கூட்டணியில வரப்போற சூப்பரான கட்சி என்ன அப்படிங்கிறது பேசும் பொருளா இருக்கு. எல்லாரும் இதை எடுத்து டிபேட் பண்ணியிருக்காங்க. அவருமே சமீபத்துல ஒரு தொலைக்காட்சிக்கு வந்து இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அதுல பல விஷயங்கள் பேசியிருக்காரு. இதெல்லாம் பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து சுற்றுப்பயணம் செஞ்சுட்டே வராங்க. இதுல வந்து கூட்டணி விவகாரம் அப்படிங்கிறது பேசும் பொருளா இருக்கு. இவர் பல இடங்கள்ல மக்களை சந்தித்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வராரு. அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையும், ஒவ்வொரு மாவட்டத்துக்கான பிரச்சனையும் தொடர்ந்து அலசி பேசிட்டே இருக்காரு. இதுல வந்து திமுக செம கடுப்பாயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கடுப்பான திமுக என்ன பண்றாங்க, தொடர்ந்து வந்து AIADMK கூட்டணியை வந்து விமர்சனம் பண்ணிட்டே இருக்காங்க. NDA கூட்டணி வீக்கா இருக்கு அப்படிங்கிற ஃபேக்டர் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு உயிர் கொடுக்குற வகையில என்ன ஆகுது அப்படின்னா, கடந்த 2 நாள் முன்னாடி வந்து திருத்துறைப்பூண்டி பகுதியில வந்து இவர் பிரச்சாரம் பண்றாரு. அப்ப வந்து நாங்க ஒன்றும் ஏமாளி கிடையாது, ஏன்னா வந்து இந்த கூட்டணி அமையவே அமையாது அப்படின்னு திமுகவினர் எதிர்பார்த்தாங்க. ஆனா வந்து இந்த கூட்டணி அமைஞ்சதுல திமுகவினருக்கு ரொம்பவுமே அப்செட். ஏன்னா ஈஸியா ஜெயிச்சுட்டு போயிடலாம், 200 டார்கெட் வச்சு ஜெயிச்சுட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு மனக்கணக்குல இருந்தாங்க. அதுக்கு வந்து கொல்லி வைக்கிற வகையில வந்து AIADMK பாஜக கூட்டணி அமைஞ்சதுல ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதனால தொடர்ந்து வந்து இந்த கூட்டணியை விமர்சனம் பண்றது அப்படிங்கிறது இயற்கையா வச்சிருக்காங்க. இதுக்கு பதிலளிக்கிற வகையில வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஒன்றும் ஏமாளி கிடையாது, கூட்டணி ஆட்சியில பங்கு கொடுக்க அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி அவர்கள் இந்த இடத்துல சொல்லிடுறாங்க. ஸோ திமுகவை எப்போதும் வைக்கிற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, அதிமுகவை பாஜக விழுங்கிடும், உங்க கட்சியவே அதை அழிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி பாஜக மேல தொடர்ந்து வந்து விமர்சனங்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற ஃபேக்டர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து எல்லாராலையும் பேசப்பட்டு வருது. சமீபத்தில் அமித்ஷா அவர்கள் வந்து 3 பத்திரிகைகளுக்கு இன்டர்வியூ கொடுக்குறாரு. தினமலர், தந்தி, அப்புறம் வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ், இது மாதிரி 3 இடங்கள்லையுமே அவர் கூட்டணி ஆட்சி, NDAவின் கூட்டணி ஆட்சி அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டே வராங்க. ஸோ இது வந்து இந்த கூட்டணி ஆட்சி பிரச்சனை வந்து இந்த எலெக்ஷன்ல ரொம்பவுமே பேசப்படுது. அது AIADMK கூட்டணியில மட்டும்தானா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. திமுக கூட்டணியில தான் அது முதல்ல ஒலிக்க ஆரம்பிச்சுது. அங்கிருந்துமே குரல்லாம் எழும்பிச்சு. பட் ஆனா இப்ப AIADMK கிட்ட தொடர்ந்து கொடுக்கக்கூடிய ப்ரெஷர் என்ன அப்படின்னா, NDA தலைமையிலான ஆட்சி, நீங்க யார் சிஎம் வேட்பாளர்னு சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி இங்க அங்க சொல்றாங்க. பட் ஆனா அவங்க ரொம்ப கிளியரா சொல்றாங்க, NDA தலைமையிலான கூட்டணிக்கு வந்து எடப்பாடியார் தான் தலைமை, அவர் தான் சிஎம் கேண்டிடேட், AIADMK தான் தலைமை வகிக்கும் அப்படிங்கிறதுல கிளியரா இருக்காங்க. இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்படி இருக்கும்போது வந்து நாங்க கூட்டணி ஆட்சியில பங்கு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறதுல கராரா இருக்காரு எடப்பாடி. ஏன்னா அவர் சொல்லியிருக்க ஸ்டேட்மெண்ட் வந்து நாங்க ஒன்றும் ஏமாளி இல்லை,
வந்துட்டது. இன்னொன்னு சொல்றார், அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணியில ஆட்சியில பங்கு கொடுப்பாங்கன்னு. திரு ஸ்டாலின் அவர்களே, நாங்க ஒண்ணும் ஏமாளி அல்ல. அண்ணா திமுக பெரும்பான்மை இடங்களிலே வெற்றி பெற்று தனி பெரும் ஆட்சி அமைக்கும். எங்களுக்கு கூட்டணி வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டாம், எதை பத்தியும் கவலைப்படல. உன்னை போல வாரிசுக்கு ஆட்சி வருவதற்கு நாங்க துடி.
இந்த ஏமாளி இல்லை அப்படின்னு சொன்ன இந்த விஷயம் வந்து பாஜகவினர் மத்தியில வந்து ஒரு பெரிய அப்செட்டை உருவாக்கி இருக்கு. ஏன் எடப்பாடியே இப்படி சொல்றாரு அப்படின்னு. ஸோ அதுக்கு மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்காரு. அவர் அந்த அர்த்தத்துல சொல்லல, இப்ப இவங்க சொல்றாங்க இல்லையா விழுங்கிடும் அப்படின்ற மாதிரியான அர்த்தத்துல சொல்றாங்க. ஸோ அதுக்கு ஒரு பதிலளிக்கும் வகையில தான் அவர் சொல்றாரு அப்படின்ற மாதிரி அவருமே அவர் பக்கத்துல இருந்த நியாயத்தை சொல்றாரு, நான் வந்து எடப்பாடி கிட்ட பேசிட்டேன்னு. ஸோ இந்த கூட்டணி விவகாரம் குறித்து அண்ணாமலை அவர்களுமே வந்து செய்தியாளர்களை சந்தித்து சில கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனலா எது எப்படியோ அமித்ஷா தான் எங்களோட தலைவர், அவர் என்ன சொல்றாரோ அதுதான் ஃபைனல். அமித்ஷா வந்து கூட்டணி ஆட்சியா இல்லையான்றதை அமித்ஷாவும் எடப்பாடியும் பேசி முடிவு பண்ணிப்பாங்க. இந்த ஏமாளி யாரு, நாங்க ஏமாளி இல்லை அப்படின்னு சொன்ன விஷயத்த வந்து பெருசுப்படுத்த வேண்டாம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பக்கமும் வந்து இது ஈக்குவலைஸ் பண்றாங்க. பட் இது இங்கதான் முடியுதா அப்படின்னு பாத்தீங்கன்னா தொடர்ந்து பத்திரிகையாளர்கள் இந்த கேள்வியை வச்சுக்கிட்டே இருக்காங்க. இதை வந்து முன்னெடுத்து திமுகவினர் பேசிட்டே இருக்காங்க. இது மட்டும் தானா அப்படின்னா கிடையாது. எடப்பாடி அவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறது என்னன்னா பிரம்மாண்டமான மெகா கூட்டணி அமையும் அப்படின்னு. அப்ப கூட்டணிக்கு யார் அவர் இன்வைட் பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தவெக விஜய் அவர்களையும் சீமான் அவர்களையும் அவங்க வந்து இன்வைட் பண்றாங்க. பட் ஆனா ரெண்டு பேருமே இதை மறுத்துறாங்க.
திரு ஸ்டாலின் அவர்களே, இன்னும் பொறுங்க, பிரமாண்டமான கட்சி எங்க கூட்டணியில் வர சேர இருக்குது. நினைச்சு பார்க்காத அளவுக்கு ஒரு கட்சி வரப்போகுது, எதிர்பாரு. 234 தொகுதியில 210 தொகுதி அண்ணா திமுக கூட்டணி வெற்றி பெறும். அண்ணா திமுக பெரும்பான்மை இடங்களை வெற்றி பெற்று தனிப்பெரும் ஆட்சி அமைக்கும். ஆகவே மக்களுடைய செல்வாக்கு இழந்த கட்சிக்கு இந்த தேர்தலில் ஒரு தகுந்த பாடத்தை புகட்டுங்கள்.
Tamilaga Vetri Kazhagam தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கு, பாஜக எங்களோட கொள்கை எதிரி, அவங்க இருக்க கூட்டணிக்கு நாங்க வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதிமுகவும் அவங்க பெருசா விமர்சனம் பண்ணல அப்படின்னாலுமே தவெக ரொம்ப கிளியரா இருக்காங்க அவங்க ஸ்டாண்ட்ல. அவங்களும் இதை மறுக்கிறாங்க, நாங்க வரமாட்டோம் அப்படின்ற ஸ்டாண்ட்ல தான் அவங்க இருக்காங்க. அதே போல Naam Tamilar சீமான் அவர்கள் பாத்தீங்கன்னா கொஞ்சம் முன்னாடியே வந்து பாஜகவோட இணக்கமா இருக்காரு, கிட்டத்தட்ட வந்து தேசியவாத சிந்தனையோட அந்த நீரோட்டத்தோட கலக்க போறாரு. அவர் ரஜினி அவர்களை சந்தித்த போதாக இருக்கட்டும், நிறைய கான்ட்ரவர்சிஸ் வந்து சீமான் அவர்களை சுற்றி இருந்துச்சு. பட் ஆனா களத்துல தான் தனித்து தான் போட்டியிட போறேன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட வேட்பாளர்களை முதல்லயே அறிவிச்சு கள பணிகள் எல்லாம் அவர் தொடங்கிட்டாரு. இந்த நிலையில அவர்கிட்ட பிரஸ் பீப்புள் கேட்கும் பொழுதும் அவருமே வந்து அதை மறுக்கிறாரு. நீங்க பொறுத்திருந்து பாருங்க, இன்னும் 8 மாசம் இருக்குல்ல, பொறுத்திருந்து பாருங்க, அப்ப கூட்டணி அமைப்பீங்களான்னு கேட்டா நான் ஆல்ரெடி வேட்பாளர் போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கேன், நான் எப்படிக்கு கூட்டணிக்கு போவேன் அப்படின்ற மாதிரி தான் அவரும் பேசியிருக்காரு. சரி, அப்ப யார் கூட தான் வந்து எடப்பாடி அவர்கள் பேசுறாங்க? ஏன்னா வந்து நேற்றைக்கு வந்து ஒரு தொலைக்காட்சிக்கு வந்து நேர்காணல் கொடுத்திருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ரொம்ப ஒரு நேர்த்தியான பேட்டி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நோக்கம் வந்து ஒன்னே ஒண்ணுதான், யார் தாங்க நீங்க யார் கூட தாங்க பேசிட்டு இருக்கீங்க, யாருங்க அந்த பிரம்மாண்ட கூட்டணி? ஏன்னா வந்து ஆல்ரெடி பாமகக்குள்ள நடக்கக்கூடிய இன்டர்னல் கிளாஷஸ் நம்ம பார்த்தோம், அப்பா மகனுக்கு இடையில இருக்கக்கூடிய பிரச்சனை. அப்ப பாமகவுடைய ஸ்டாண்ட் என்னவா இருக்க போகுது? தேமுதிக ஒருவேளை விஜயோட போயிடுவாங்களா? தேமுதிகவும் இன்னும் கூட்டணியிலேயே இருக்காங்களா? அது மட்டும் இல்லாம ஜான் பாண்டியன் அவர்களும் தொடர்ந்து சவுத் சைட்ல நல்ல ஓட் பேங்க் வச்சிருக்கக்கூடியவர். அவருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் கேட்கிற சீட்டை எந்த கூட்டணி கொடுக்குமோ அந்த கூட்டணிக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்சி உள்ள இருக்க கூட்டணி கட்சிகளே நிறைய வெவ்வேறு கருத்துக்கள் சொன்னாலும் கூட்டணியா பார்க்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் வந்து வெவ்வேறு கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எது எப்படியோ ஆனா வந்து இபிஎஸ் அவர்கள் ரொம்ப கிளியரா சொல்றாங்க, திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிற ஒற்றை கருத்தோட இருக்கவங்க எல்லாம் நாங்க ஒன்றிணைக்க முயற்சி பண்றோம், அதனால நாங்க எல்லாருக்கும் இன்வைட் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. பட் ஆனா இவர் என்னதான் இன்வைட் பண்ணாலும் அதை டினை பண்ணிட்டே தான் இருக்காங்க. ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய தாவேக்கவா இருக்கட்டும் அல்லது Naam Tamilara இருக்கட்டும். அப்படி இல்லைன்னா திமுக கூட்டணியே நம்ம உடைக்க பாக்குறாங்களா? திமுக கூட்டணியில இருந்து யாராச்சும் வெளியே வருவாங்களா? ஏன்னா திமுக கூட்டணியில தொடர்ந்து கான்ட்ரவர்சிஸ் வந்து நடந்துட்டே இருக்கு. ஏன்னா திமுக கூட்டணியில பாத்தீங்கன்னா தொடர்ந்து கான்ட்ரவர்சிஸ் இருந்துட்டே இருக்கு. ஏன்னா திருச்சி சிவா அவர்கள் Congress தலைவரான காமராஜரை பத்தி தவறா பேசினது அப்படிங்கிறது, தவறான கருத்துக்களை பதிச்சது வந்து பாத்தீங்கன்னா காங்கிரசினர் மத்தியில வந்து ஒரு பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கு. ஸோ Congress வந்து இன்டைரக்டா தவைக்காவோட பேசிட்டு இருக்காங்க, அங்க போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு செய்திகளும் நம்ம பாக்குறோம். ஸோ அப்ப அங்கேயுமே ஒரு அதிருப்தி குரல் இருக்கு. ஏன்னா தொடர்ந்து இவர் வேல்முருகன் அவர்களாக இருக்கட்டும், திருமா அவர்களாக இருக்கட்டும், உங்க அதிருப்திகளை பதிவு பண்ணிட்டே தான் இருக்காங்க. ஸோ அதற்கு வந்து பாத்தீங்கன்னா ரத்ன கம்பளம் விரிச்சு நாங்க வந்து மற்ற கட்சிகளை கூப்பிடுறோம், ஒரு ஒரு ஒருமித்த கருத்தோட திமுக வீழ்த்தணுன்ற ஒருமித்த கருத்தோட இருக்கவங்கள நாங்க அழைக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பக்கம் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டும் திரும்ப அந்த சைட்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா அது ரத்ன கம்பளம் கிடையாது, அது ரத்த கம்பளம் அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க. நாங்க ஏன் அந்த கூட்டணிக்கு போகணுன்ற மாதிரியான விஷயங்களை சொல்றாங்க. ஸோ அதை வந்து எடப்பாடி அவர்கள் முற்றிலும் மறுக்கிறாரு. யாரெல்லாம் திமுக வீழ்த்தணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க வாங்க, நான் வந்து விசிகாக்கோ இல்ல கம்யூனிஸ்டுக்கோ நான் அழைப்பு கொடுக்கல அப்படின்ற மாதிரி அவர் மறுக்கிறாரு. ஸோ அதே மாதிரி பாஜகவை பற்றி வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்குமே வந்து அவர் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, நாங்க கிளியரா தாங்க இருக்கோம், நீங்க தான் எங்களை கான்ட்ரவர்சின்னு அதுக்குள்ளேயே தள்ளுறீங்க. ஏன்னா கூட்டணி ஆட்சி அப்படின்ற ஸ்டாண்டை வந்து ஒரு இடத்துலயும் வந்து AIADMK சொல்லவே கிடையாது. ஸோ நாங்க இதுக்கு முன்னாடி பேசும்பொழுது அந்த மாதிரியான எந்த விஷயங்களும் சொல்ல அப்படின்றத கிளியரா அந்த பேட்டியில அவர் சொல்றாரு. ஸோ அவரோட பாயிண்ட் வந்து அமித்ஷா அவரோட எனக்கு ஏற்கனவே நல்ல பேச்சு பேச்சுவார்த்தைகள் நடந்துருச்சு, அதனால இதெல்லாம் வந்து நீங்க கிளப்பி விடுறதுதான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆட்சி மாற்றம் அப்படிங்கிறது கட்டாயம் நடக்கும். ஏன்னா இந்த 50 மாசம் திமுகவோட ஆட்சி காலம் அப்படிங்கிறது சுத்த வேஸ்ட்டு, மீதம் இருக்க 8 மாசம் தான் திமுக கண்டிப்பா வீட்டுக்கு போயிடும் அப்படிங்கிறதுல ரொம்ப கிளியரா இருக்காரு. இன்னொரு பக்கம் கேட்கப்படுற விஷயம் என்னவா இருந்துச்சுன்னா, அமமுகக்கு இன்னும் காலம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஸோ அமமுகல இன்னைக்குமே டிடிவி தினகரன் அவர்கள் சொல்லியிருக்காங்க, நிபந்தனை இல்லாம நான் வந்து சப்போர்ட் பண்றேன் அப்படின்ற மாதிரியான இதுவும் சொல்லியிருக்காரு. பட் அவங்களுமே கூட்டணி ஆட்சியை வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி தான் பேசியிருக்காங்க. இந்த பக்கம் வந்தோம்னா ஓபிஎஸ் அவர்கள் அவங்க ஆதரவாளர்கள் மேடையிலேயே உங்க காலில் வேணாலும் விழணும், எங்களை சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த இடத்துல ஓபிஎஸ் அவர் வந்து சேர்த்துக்க மாட்டோம் அப்படிங்கிறத தான் இன்டைரக்டா வந்து இபிஎஸ் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, காலம் கடந்து போயிருச்சு, அவரை சேர்த்துக்க முடியாது அப்படிங்கிறது தான் அவர் வந்து இந்த பேட்டியில வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப ஓபிஎஸ் அவர்களை மொத்தமாவே கிளீனா வாஷ் அவுட் பண்ற மாதிரியான ஸ்பீச் தான் இபிஎஸ்க்கு கொடுத்துருக்காரு. இதை பார்க்கும்பொழுது காலைல கூட விழுறோம் ஆனா சேர்த்துக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னும் போது அவரோட நிலைப்பாடு வந்து ரொம்ப உறுதியா இருக்காரு, ஒரு காலமும் ஓபிஎஸ் சேர்த்துக்க மாட்டேன் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி கூட்டணி கணக்குகள்ல வந்து சரியா காய் நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்கு. அதுலயும் கிளியரா சொல்றாரு, ஒரு காலமும் AIADMK பாஜக கூட்டணி உடையாது. ஸோ எதை நோக்கி இவங்க எல்லாம் விவாதங்களை கிளப்பி விடுறாங்களோ, பாஜக AIADMK கூட்டணி உடைஞ்சிரும் அப்படிங்கிற விவாதங்கள் தான் விடப்பட்டுச்சு. யாரையோ கழட்டி விட்டு எடப்பாடி வந்து பெரிய மெகா கூட்டணி, பெரிய கட்சி வரப்போகுது, சூப்பர் கட்சி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ பாஜக கழட்டி விட்டுட்டு தான் போக போறாரு அப்படின்ற மாதிரியான டாக்ஸ் நிறைய நம்ம பார்த்தோம். பட் அதை வந்து முற்றிலும் அவர் மறுக்கிறாரு. AIADMK பாஜக கூட்டணி வந்து தொடரும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ சமீபமா அன்வர் ராஜா அவர்கள் வந்து திமுக கூட்டணியில போய் சேர்ந்திருக்காங்க, அதிமுகவில இருந்து வெளியே போயிருக்காங்க. அவருமே வந்து குற்றச்சாட்டு வச்சுட்டு இருந்தாரு, பாஜக கூட இருக்கிறதுனாலதான் தான் போனதாக. பட் அந்த அன்வர் ராஜா அவர்களுடைய எக்ஸிட் வந்து அதிமுகவுக்கு பெரிய இழப்பை கொடுக்குமா? அவர் ராமநாதபுரம் பகுதியை சேர்ந்தவர், பெரிய இழப்பை கொடுக்குமா? திமுக அவர் போய் சேர்ந்திருக்காரு, பெரிய அடிஷன் கொடுக்குமா? நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். ராமநாதபுரத்துல இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகள் மத்தியில நடக்கக்கூடிய குளறுபடிகள், சண்டைகள், ராஜகண்ணப்பன் வெர்சஸ் அங்க இருக்கக்கூடிய காதர் பாஷா, இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அங்க நிர்வாகிகளுக்கு மத்தியில நடந்த கை கலப்புகள்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். அடிஷ்னலா அன்வர் ராஜா அவர்களும் அங்க போய் சேர்ந்திருக்காரு. இன்னும் என்ன மாதிரியான சச்சரவுகள் திமுகக்குள்ள வெடிக்கும் அப்படின்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். இது பெரிய டிஃபரன்சஸை வந்து அதிமுகவுக்கு ஏற்படுத்த போறது கிடையாது. ஏன்னா வந்து அங்க மிகவுமே குறைவான வாக்குகள் தான் போன 2024 தேர்தலில் அவங்க வாங்கியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் இருக்க எப்படியோ AIADMK பாஜக கூட்டணி உடைஞ்சிருமா? ஏன்னா அண்ணாமலையும் சொல்றாரு கூட்டணி ஆட்சின்னு எங்க அமித்ஷாவே சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பட் அதுக்கப்புறம் அவருமே கிளியர் அவருடைய ஸ்டாண்டை கிளாரிஃபை பண்ணிட்டாரு, எங்க தலைவரான அமித்ஷா என்ன சொல்றாங்களோ அதுதான் ஃபைனல் அப்படின்னு. ஸோ இப்போதைக்கு AIADMK பாஜக கூட்டணி உடையவே உடையாது அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்கா இபிஎஸ் அவர்கள் பதிவு செஞ்சிருக்காங்க. மேலும் அந்த யார் அந்த ஸ்பெஷல் கூட்டணிக்குள்ள வரப்போறாங்க, சூப்பரான ஒரு கட்சி உள்ள வரப்போகுதுன்னு சொல்றாங்க இல்லையா, அதை சஸ்பென்ஸாவே வச்சிருக்காரு. இன்னும் நாள் இருக்கு, நீங்க தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் அந்த கட்சின்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.